இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 14/8/2024 ஆடி 29 ஆகஸ்ட் புதன்கிழமை, நவமி, அனுஷ நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, மாலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சந்தோஷம், ரிஷபம் தாமதம், மிதுனம் வெற்றி, கடகம் நட்பு, சிம்மம் கோபம், கன்னி அச்சம், துலாம் பெருமை, விருச்சிகம் சினம், தனுஷு சந்தோஷம், மகரம் முயற்சி, கும்பம் அனுகூலம், மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.